அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது மரியாதை. மரியாதை என்றால் என்ன? வணக்கம் சொல்லுதலோ, கைகட்டி பேசுதலோ, குனிந்து நடத்தலோ, சார், ஐயா, முதலாளி, தலைவரே என்று கூப்பிடுவதோ, ஒருவர் வரும்பொழுது எழுந்து நிற்பதோ, தவறை சுட்டிக்காட்டாமல் இருப்பதோ, ஒருவர் சொல்லுவதை அப்படியே செய்வது, இதைத்தான் மரியாதை என்று பலரும் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மரியாதை என்பது ஒரு உணர்வு, அது செயல் கிடையாது. இப்பொழுது நான் பல உதாரணங்கள் மூலமாக உங்களுக்கு மரியாதையை புரிய வைக்கின்றேன். நம்மை விட வயது அதிகம் அல்லது குறைவு உள்ள வேலைக்காரர்களை வாயா, போயா, வாடா, போடா, வாடி, போடி என்று கூப்பிடுவது மரியாதை இல்லாத ஒரு செயல். அவர்களை தம்பி, அண்ணா, அக்கா, அம்மா என்று அழைப்பதுதான் மரியாதை. நம்மை விட வயது குறைவாக உள்ள உயர் அதிகாரியை, முதலாளியை சார், தலைவா, அண்ணா என்று கட்டாயம் அழைப்பது தேவையில்லை. அது காரியத்திற்காக மரியாதை கொடுப்பதே ஆகும். நம்மை விட வயது குறைவான உயர் அதிகாரியை தம்பி என்று அழைக்கலாம். இதுதான் மரியாதை. எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரி மரியாதையோடு நடந்து கொள்வதுதான் உண்மையான மரியாதை. ஆனால் இப்போது பதவி, பணம், புகழ், அதிகாரம் இருந்தால் மரியாதை கொடுக்க வேண்டும் என்றும், இந்த நான்கும் இல்லாத நபருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது என்றும் ஆட்டோமேட்டிக்காக மண்டையில் தவறாக பதிய வைத்து விட்டார்கள். நண்பர்களே, எல்லோரையும் வாங்க, போங்க என்று மரியாதையாக அழைக்க வேண்டும். ஆட்டோக்காரன், கீரைக்காரி, மளிகை கடைக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன் என்று அழைப்பது மரியாதை இல்லாத ஒரு செயல். ஆட்டோக்காரர், கீரைக்கார அக்கா, மளிகைக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர் என்று கூறுவதுதான் மரியாதையான செயல். தன்னை விட பணத்திலும் பலத்திலும் பதவியிலும் புகழிலும் உயர்ந்தவர்களிடம் அளவுக்கு அதிகமாக மரியாதை கொடுக்கிறார்கள். இது தவறு. தேவையான அளவு கொடுத்தால் போதும். தன்னை விட பணத்திலும் பலத்திலும் பதவியிலும் புகழிலும் குறைவாக உள்ள நபர்களிடம் மரியாதை இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். இது முற்றிலும் தவறு.
அவருக்கு தேவையான அளவு மரியாதை கொடுக்க வேண்டும். ஒருவரிடம் பழகும் பொழுது சில மணி நேரங்களிலேயே இவருக்கு மரியாதை இருக்கிறதா இல்லையா என்பதை எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். 8 மணிக்கு வீட்டுக்கு வருவதாக கூறிவிட்டு 10 மணிக்கு வந்தால் மரியாதை இல்லாத ஒரு செயல். 8 மணிக்கு வருவதாக கூறினால் ஒருவேளை வர முடியவில்லை என்று தெரிந்தால் அடுத்த வினாடி தொலைபேசியில் அழைத்து வர முடியவில்லை, என்னை மன்னியுங்கள், கால தாமதமாக ஆகிறது என்று கூறுவதுதான் மரியாதை. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ஊருக்கு சென்று பிறகு நான் வந்து சேர்ந்து விட்டேன் என்று கூறுவதுதான் மரியாதை. அதேபோல் நண்பர்களே, யாராவது நம்மிடம் ஏதாவது உதவி கேட்டால் நாம் தெளிவாக முடியும், முடியாது, இவ்வளவுதான் முடியும், இந்த நாளில் முடியும் என்று கூறுவதுதான் மரியாதை. அதை விட்டுவிட்டு பார்க்கலாம், முடிந்தால் செய்கிறேன் என்று கூறுவது அல்லது கண்டிப்பாக செய்கிறேன் அல்லது தருகிறேன் என்று கூறிவிட்டு வேண்டுமென்றே செய்யாமல் இருப்பது, இதுவெல்லாம் மரியாதை இல்லாத ஒரு செயல். இவர்களெல்லாம் மரியாதை என்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியவில்லை என்றுதான் பொருள். அதேபோல் பலரும் தனக்கு காரியமாக வேண்டும் என்றால் மட்டும் உடனே தொலைபேசியிலோ வாட்ஸ்அப்பிலோ இமெயில் போன்ற விஷயங்களில் ஒருவரை தொடர்பு கொள்வது. அதே சமயம் காரியம் இல்லை என்றால் அவர்கள் கொடுக்கும் எந்த ஒரு இமெயிலுக்கும் மெசேஜுக்கும் வாட்ஸ்அப்புக்கும் தகவல் திருப்பி கொடுப்பதே இல்லை. இது மரியாதை இல்லாத ஒரு செயல். தொலைபேசி, வாட்ஸ்அப், இமெயில் போன்றவை பயன்படுத்தும் பொழுது யார் தொடர்பு கொண்டாலும் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் இதை பயன்படுத்தக்கூடாது. அன்பு நண்பர்களே, இப்படி மரியாதை உள்ள செயல், மரியாதை இல்லாத செயல் என்ன என்று உதாரணம் கூறுவதற்கு 200 பக்க புத்தகம் எழுத வேண்டி உள்ளது. நாம் தினமும் 24 மணி நேரம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் மரியாதை இருக்க வேண்டும். மரியாதை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவர்களிடம் ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், நம்மை விட உயர்ந்தவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்கின்றோமோ அதேபோல் நம்மை விட தாழ்ந்தவர்கள் என்று நாம் நினைக்கும் நபரிடமும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மரியாதை. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாரும் இல்லை என்று புரிந்துவிட்டால் உங்களுக்கு மரியாதை வந்துவிடும். நம்மை விட உயர்ந்தவர்கள், நம்மை விட தாழ்ந்தவர்கள் என்று இரண்டாக நாம் பிரிப்பதால் தான் மரியாதை கொடுப்பதில்லை. சமீபமாக ஒரு நண்பர், பிரபலமான நண்பர், சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தில் உள்ள பேர் புகழுள்ள ஒரு நண்பர் ஒருவர் என்னை தொடர்பு கொண்டு சர்க்கரை வியாதிக்கு ஆலோசனை கேட்டார். அவரிடம் பேசி புரிய வைத்து அவரது வாட்ஸ்அப்பிற்கு எனது பல்வேறு வீடியோக்களை தொகுத்து டைப் அடித்து அனுப்பினேன். அனுப்பிய அந்த மெசேஜுக்கு ப்ளூ டிக் மாறியது. ஆனால் இதுவரை நன்றி, thanks, received, good, நல்லது என்று ஒரு பதில் மெசேஜும் கூட அளிக்கவில்லை. எனவே அவருக்கு மரியாதை தெரியவில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். நண்பர்களே, உடனே நன்றி கூறினால் மட்டுமே மரியாதை என்று தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். நான் சில உதாரணங்கள் மட்டுமே கூறியிருக்கிறேன். இதேபோல் எல்லா விஷயத்திலும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து இனிமேல் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று நினைக்காமல் அனைவரிடத்திலும் ஒரே மாதிரியான மரியாதை கொடுங்கள். இதுதான் மனித தன்மை. எல்லோருக்கும் சமமாக வணக்கம் சொல்லுங்கள். யாரிடமும் கையை கட்டி பேச வேண்டிய அவசியமில்லை. எதற்காகவும் யாருக்காகவும் குனிந்து நடக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஐயா, சார், முதலாளி, தலைவா என்று கட்டாயத்தின் பேரில் அல்லது பயத்தில் அல்லது காரியத்திற்காக அழைக்கக்கூடாது. உங்களுக்கு எப்படி கூப்பிட வேண்டும் என்று உள் மனம் சொல்லுகிறதோ அந்த முறைப்படி மரியாதையாக கூப்பிட வேண்டும். ஒருவர் வரும்பொழுது எழுந்து கண்டிப்பாக நிற்க வேண்டும் என்பது அவசியமில்லை. மனதில் உண்மையான மரியாதை இருந்தால் மட்டுமே போதும். தேவைப்பட்டால் எழுந்து நிற்கலாம். யாராக இருந்தாலும் அவர் செய்யும் தவறை மரியாதையாக சுட்டிக்காட்டுவதுதான் மரியாதை. ஒருவர் சொல்லுவதை அப்படியே செய்வது மரியாதை அல்ல. நல்ல விஷயமாக இருந்தால் செய்ய வேண்டும், கெட்ட விஷயமாக இருந்தால் செய்யக்கூடாது. மேலும் ஏன் செய்யவில்லை என்பதை மரியாதையாக புரிய வைக்க வேண்டும். மரியாதை ஒரு மனிதனுக்கு நல்ல பண்பான ஒரு குணமாகும். இதை வளர்த்து கொள்வோம். அனைவரிடத்திலும் மரியாதையாக நடந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.